ஸ்ரீ முருகப்பெருமான் திருவடி சரணம். அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி வந்து இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு தான் பார்க்க இருக்கிறோம். இன்று நாள் வந்துட்டு ஆங்கிலத்திற்கு 11ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை, தமிழிற்கு ஆடி மாதம் 26ஆம் நாள், குரோதி வருடம். இன்றைய ராசின்னு பார்த்தோம்னாக்க துலாம் ராசி, நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். இன்றைய பிறை வந்து வளர்பிறை. இன்றைய திதி என்னன்னு பார்த்தோம்னாக்க சப்தமி திதி. இன்றைய யோகம் வந்து சுபயோகம், கரணம் வந்து கரசை கரணம். இன்றைய நல்ல நேரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்க காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலையில வந்து 3:15 PM முதல் 4:15 PM வரை. ராகு காலம்னு பார்த்தோம்னாக்க மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகு காலம் உள்ளது. இன்றைய குளிகை நேரம் வந்து பார்த்தோம்னாக்க மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை உள்ளது. இன்றைய யமகண்ட நேரமானது மதியம் 12:30 ஆரம்பித்து 1:30 வரை யமகண்டம் உள்ளது. இன்றைய சந்திராஷ்ட நட்சத்திரம் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம். மேலும் தொடர்ந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.